Hello my dear subscribers, welcome to imnagaa YouTube channel. இன்றைக்கி நம்ம காலையில் எந்திக்கும் போதும் கேட்டுக்கிட்டேவும் அன்னைக்கு நாளில் ஒரு தடவையாவது இல்லைன்னா குறைஞ்சபட்சம் சாயங்காலமாவது சஷ்டி கவசத்தை கேட்காம நம்மளோட நாள் நகர்றதே கிடையாது. முருகன் நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே மாறிட்டார். எல்லாமே ஒரு சின்ன பயம் வந்துருச்சு அப்படின்னாலேமோ காக்கா காக்கா கனகவேல் காக்கன்னு நம்ம நம்மளை அறியாமலே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட சஷ்டி கவசம் எப்படி உருவாச்சுன்ற வரலாறை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, நீங்கள் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கந்த சஷ்டி கவசத்தோட வரலாறு தெரியுமா உங்களுக்கு? தெரியலனா இந்த வீடியோவில் அது தெரிய வைக்கிறதுக்காக தான் நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னதுமே முதல்ல எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது சஷ்டி கவசம் தாங்க. இதை படிக்க படிக்க எல்லா கஷ்டமும் நீங்கி வாழ்க்கையில செல்வம் பொங்கும் அப்படின்னு பல சாஸ்திரங்கள்லையும் புராணங்கள்லையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு என்னவோ ஒரு தடவை படித்து முடிச்சோடனேவும் அதுலேருந்து கிடைக்கிற பாசிட்டிவ் வைப்ஸை வேற எதுனாலையுமே கொடுக்க முடியாது. சரி, இதை இயற்றினவர் யாரு, அதாவது எழுதினவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாலதேவராய சுவாமிகள் அவர் தான் எழுதியிருக்காரு. சரி, எல்லாருமே ஒரு விஷயம் பண்றாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அதனால தான் பண்ணியிருப்பாங்க. நம்ம தேவராய சுவாமிகளும் எதனால சஷ்டி கவசத்தை எழுதுனாங்க அப்படிங்கிறதுக்கு பல விதமான கதைகள் மக்கள் மத்தியில உலா வந்துகிட்டு இருக்குது. அதுல முக்கியமா இதுதான்ப்பா உண்மை அப்படின்னு நம்புற ரெண்டு கதைகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பழனி தண்டாயுதபாணி கோயில்ல தேவராயர் ஒரு சமயம் சுவாமி தரிசனம் செய்யறதுக்காக வர்றாரு. அப்போ மலையை சுத்தி கிரிவலமும் போய்கிட்டு இருக்காரு. கிரிவலம் போகும்போது அங்க வந்து பல மண்டபங்கள் கட்டியிருக்காங்க. அதுல வந்து ரொம்பவே நோயிலிருந்து குணப்படுத்த முடியாத நிலைமையில இருக்கிறவங்க எல்லாம் தங்கியிருக்காங்க. அவங்க கஷ்டப்படுறதை பார்த்து தேவராயருக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாகுது. அப்ப அவர் நினைக்கிறாரு, இவங்கெல்லாம் சரியாகிறதுக்கு நம்ம ஏதாச்சும் ஒண்ணு பண்ணியே ஆகணும் அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட ரொம்பவே உள்ள உருக வேண்டுறாரு. அன்னைக்கு நைட்டு அவர் அதே ஒரு மண்டபத்துல படுத்து தூங்குறாரு. அந்த நேரம் முருகன் அவரோட கனவுல தோன்றி, உன்னோட எண்ணம் ஈடேறதுக்கு நான் அருள் புரிகிறேன், நோய்கள் எல்லாமே சரியாகிறதுக்கும் நான் வழிவகுக்கிறேன், அது ஒன்னால மட்டும்தான் முடியும். உலகில் இருக்கிற எல்லாருமே இந்த மந்திரங்களெல்லாம் ஜெபிக்கும் போது அவங்களோட நோய்களும் சரியாகிற விதமா நீ ஒரு பாடல் இயற்றணும் அப்படின்னு சொல்லி அருள் புரிஞ்சுட்டு அங்கிருந்து மறைஞ்சிடுறாரு. பழனியானவரை கனவுல பார்த்த உடனேமும் தேவராயருக்கு ஆச்சரியமும் பரவசமும் தாங்க முடியல. அப்பவே எந்திரிச்சு அரோகரா போற்றி, அடியாருக்கு எளியா போற்றி, சண்முகா போற்றி, சரவணபவா போற்றி அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா ஆடி பாடி மகிழ்றாரு. முருகன் திருவருளை பார்த்து வியந்து போன அவரு உடனே ஒரு பாட்டை உட்காந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. அதுவேமோ இருநூத்தி முப்பத்தாறு அடி கொண்ட கந்தசஷ்டி கவசம் அப்படின்னு ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது உண்மை கிடையாது, இன்னொரு ஒரு உண்மையான கதை இருக்குது, அதை வாங்க பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு பல பாடல்கள் இருக்கு. பல பேரும் அவங்க உள்ளத்துல இருந்து ரொம்பவே மனம் கசிய கசிய எழுதின பல பாடல்கள் இருக்குது. அதெல்லாம் இருந்துமேவும் முருகன் சொன்ன உடனே நம்மளுக்கெல்லாம் ஞாபகம் வர்றது கந்தசஷ்டி கவசம் தான். இதுல மொத்தமா இருநூத்தி எழுபது வரிகள் இருக்கிறது. அதை மனப்பாடமா தெரிஞ்ச பல பேர் டெய்லி எந்நேரம் வாயில முணுமுணுத்துட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனா தெரியாதவங்களுக்கு கூட காக்க காக்க கனகவேல் காக்க அப்படின்ற வரி மட்டுமாவது ரொம்ப சூப்பராக ஞாபகத்தில் இருக்கும். எதனாலனா நம்மளை அறியாமலே ஒரு கெட்ட கனவு காணும் போதோ இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஒரு பயம் நெருங்கும் போதோ தன்னை அறியாமல் முருக பக்தராக இருக்கிற எல்லாருக்குமே வாயில வர்றது அந்த வரிகளாக தான் இருக்கும். இந்த கந்தசஷ்டி கவசம் உருவான கதை ரொம்பவே உணர்ச்சி பூர்வமாக இருக்குது. கந்தசஷ்டி கவசத்தை இயற்றினவர் பாலதேவராய சுவாமிகள். செல்வத்துக்கு குறைவில்லாத குடும்பத்துல பிறந்த இவர் பெங்களூர்ல ரொம்பவே பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலங்கள்லேயேவும். தமிழ் இலக்கியங்கள்ல ரொம்பவே ஆர்வம் கொண்டு தமிழ் இலக்கியங்களை தன்னோட சின்ன வயசுல இருந்தேமோ ஒரு ஆசிரியரோட உதவியோட படிச்சுட்டே வராரு. படிக்க படிக்க முருகன் மீது பக்தி ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்குது. இதனாலேயேமும் பாலதேவராயர் முருகனை ரொம்பவே உள்ளம் முருகி வேண்ட ஒரு பக்தரா மாறிட்டாரு. ஒரு சமயம் பாலதேவராயருக்கு ரொம்பவே தீராத வயிற்று வலி ஏற்படுதுங்க. அவங்களுக்கு என்னென்னவோ ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. வணிகர்னா அவங்களுக்கு இல்லாத வசதியா, ஏற்கனவே குடும்பமும் வசதியான குடும்பம் தான். அப்படி இருக்கும்போது பலவேறு இடங்கள்ல இருந்து மருத்துவர்கள் எல்லாம் வர வச்சு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்றாங்க. ஆனா வலி சரியாகல, இவரால் வலியை பொறுத்துக்கிறவே முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கும் தள்ளப்படுறாரு. சரி, இதுக்கு மேல நம்மளால முடியாது, நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கலாம், அதை அந்த முருகன் காலடியிலேயே கொண்டு போய் சேர்த்துருவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாரு. தன்னோட முடிவுக்கான இடமா அவர் தேர்ந்தெடுத்தது திருச்செந்தூர். திருச்செந்தூர் கடல்ல விழுந்து தற்கொலை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற முடிவோட திருச்செந்தூர் கிளம்பி வர்றாரு பாலதேவராயர். பாலதேவராயர் திருச்செந்தூர் வந்த சமயம் கந்தசஷ்டி விழா துவங்குறதுக்கான எல்லா வேலைப்பாடுகளும் கோயில்ல மும்முரமா நடந்துட்டு இருக்குது. இதனாலேயே சரி, சஷ்டி விழா முடிஞ்ச உடனேமும் நம்மளோட வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தன்னோட தற்கொலை முடிவை தள்ளி வச்சுட்டு கந்தசஷ்டி விரதம் இருக்கலாம் அப்படின்ற முடிவும் பண்றாரு. அதனாலேயேவும் அருணகிரிநாதரை பத்தின பல விஷயங்களை அவர் படிச்சிருந்ததும் நினைவுக்கு வருது. அருணகிரிநாதர்னு சொன்ன உடனேமும் அவர் பல பிரச்சனைகளால தோல் நோயில அவதிப்படும் போது அவரையேமும் முருகப்பெருமான் சரி பண்ணி அவரால் திருப்புகழ் பாட வச்சாரு. அதே முருகன் ஏன் நம்மளை சரி பண்ண மாட்டாரு அப்படின்ட்டு முழு மனசோட முருகன் கிட்ட தன்னை ஒப்படைச்சிட்டு டெய்லி கடல்ல குளிச்சுட்டு முருகனை தரிசனம் பண்ணி வேண்டிக்கிட்டும் வர்றாரு. அப்படி வேண்டிக்கிட்டு வரும்போது ஒரு நாள் கடல்ல குளிச்சுட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு தியானம் பண்ணலாம் அப்படின்னு உட்காரும்போது அவர் முன்னாடி முருகப்பெருமான் காட்சி அளிக்கிறாரு. பாலதேவராயருக்கு காட்சி தந்த கந்த சஷ்டி கவசத்தை ஏற்றி வச்சவரும் முருகன் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனே வந்து கந்தசஷ்டி கவசத்தை எழுதி பாலதேவராயர்கிட்ட கொடுத்ததாகவும் ஒரு சிலர் சொல்றாங்க. அவர் காட்சி கொடுத்ததுனால பாலதேவராயர் கந்தசஷ்டி கவசத்தை எழுதுனதாகவும் சொல்றாங்க. சரி, இதுதான் ரெண்டு விதமான கதை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை படிக்கிறதுனால என்னங்க நம்மளுக்கு யூஸ் ஆக போகுது? ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மக்கள் வந்து இப்போ ஒரு விஷயம் செய்யறோம்னா அடுத்தே நம்மளுக்கு அதோட பலன் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு தள்ளப்பட்டுட்டோம். அதுதான் உண்மை. சரி, இந்த கந்தசஷ்டி கவசத்தோட சிறப்பு எல்லாத்தையுமே பார்க்கலாம். கந்தசஷ்டி கவசத்தை ஆறு நாளும் முருகப்பெருமானை நினச்சி எழுதுறாரு. ஆறு கவச பாடல்கள் எழுதியிருக்காருன்றது நம்மள பல பேருக்கு தெரியாது. நம்ம நினச்சிட்டு இருக்கிறது இப்போ நம்ம படிக்கிற ஒன்று மட்டும்தான் அப்படின்ட்டு. ஆனால் ஆறு படை வீடுகள் இருக்கிறதுனால ஆறு படை வீடுகளுக்கும் தனித்தனியாக கந்தசஷ்டி கவசம் எழுதியிருக்காருன்றது ரொம்பவே வியக்க வைக்கிற உண்மையாக இருக்குது. கந்தசஷ்டி கவசத்தை பாலதேவராயர் அரங்கேற்றிய தலமாக சொல்லப்படுற இடம் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை முருகன் கோயில்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. எதை வச்சு இதை சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இந்த தல முருகனை குறிக்கிற வகையில தான் சிரகிரி வேலா சீக்கிரம் வருக அப்படின்ற ஒரு வரியை அவர் இயற்றியிருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, நம்மளுக்கான விஷயத்த நம்ம பார்க்கலாமா? கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவங்க டெய்லி முப்பத்தாறு முறை இதை சொல்லும்போது ஆறு நாட்களும் இரநூத்தி பதினாறு முறை கந்தசஷ்டி கவசத்தை சொல்றாங்க. இதனாலேயேவும் எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நீ தான் தீர்த்துக்கணும், எனக்கு வர்ற பிரச்சனையை நான் உன் மேலே போட்டுட்டு நான் நிம்மதியாக இருக்க போறேன், என்னோட இந்த பிரச்சனையை தீர்த்து வை முருகா அப்படின்னு அவர்கிட்ட ஒப்படைச்சோம்னா எங்க இருந்தாலும் முருகன் நம்மளை தேடி ஓடி வந்து நம்மளோட பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பாரு அப்படின்னு அவரோட பக்தர்கள் உணர்ந்து அதை ரொம்பவே நம்பிக்கையா பண்றாங்க. சரி, முருகனோட சிறப்பம்சத்தை பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு முகங்கள் ஆறு, படை வீடுகள் ஆறு, வளர்த்த கார்த்திகை பெண்கள் ஆறு, சரவணபவா அப்படிங்கிற முருகனோட திருமந்திரமும் ஆறு. ஒரு மனுஷனுக்கு ஜாதகத்துல ஆறாவது இடத்துல தான் பொதுவா விரோதம், கடன், ரோகம், சத்ரு இப்படி பிரச்சனைகள்லாம் இருக்கும். இந்த தோஷங்கள் எல்லாத்தையுமே போக்க வல்லவர் முருகப்பெருமான் தான். அதனால நம்ம வழக்கமா பாடுற திருச்செந்தூர் தலத்தோட மற்ற அஞ்சு கந்தசஷ்டி கவசங்களையும் சேர்த்து பாடும்போது நம்மளோட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நம்ம ரொம்பவே நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கந்தசஷ்டி கவசத்துல ரொம்பவே சிறப்பு பொங்குற வரிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளியவ்வும் குண்டலியாஞ்சிவம் குகன் தினம் வருக. பாலதேவராய சுவாமிகளால் பாடப்பட்ட கந்தசஷ்டி கவசம் எந்தெந்த ஊர்ல எல்லாம் பாடப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, திருவேரகம், குன்று தேரடல், பழமுதிர்ச்சோலை இப்படி ஆறு படை வீடுகள்லையும் தனித்தனியாக கவசத்தை பாடியிருக்காரு. இப்போ நம்ம எல்லாருமே பாடுற கந்தசஷ்டி கவசம் திருச்செந்தூர்ல பாடப்பட்டது அப்படின்னு ஒரு சிலரால நம்பப்படுது, சென்னிமலையில பாடப்பட்டது அப்படின்னு வேறு சிலரால நம்பப்படுது. அப்படி இருந்தாலும் கந்தசஷ்டி கவசத்தோட நிறைவு பகுதியில பழனி மலை மீது கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் சிறு குழந்தை வடிவாகிய முருகப்பெருமானது செம்மையான திருப்பாதங்களை போற்றுகிறேன் அப்படின்னு ஒரு லைன் எழுதியிருப்பாரு. இந்த லைன் இருநூத்தி இருபத்தஞ்சு இருநூத்தி இருபத்தி ஆறாவது வரிகள்ல வர்றதை நீங்களே பார்க்கலாம். பழனிக்குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி அப்படின்னு ஒரு லைன் வரும். இந்த பாடலை அடிப்படையா வச்சுதான் பழனி மலை மேலதான் இந்த பாடலை ஏற்றிருக்காரு அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்லப்படுது. கந்தசஷ்டி கவசத்தை படிக்கிறதுனால என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகப்பெருமான் பெயர்ல நவக்கிரகங்களும் நம்மளுக்கு துணை நிற்பாங்க. எதிரிகளின் மனம் மாறி தோழமை உண்டாகும். வீட்டை பிடித்திருந்த தர்த்திரியம், பீடை, செய்வினிகள் அடியோடு அழிந்துவிடும். வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் நீங்கும். நேர்மறை சக்திகளான லக்ஷ்மி கடாட்சகம், குழந்தை பாக்கியம், மன நிம்மதி உண்டாகும். தினமும் கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறவங்களுக்கு மக்கள் மத்தியில மதிப்பு மரியாதை உண்டாகும். மனதிலும் உடல் வலிமை அதிகரிப்பதோடு முக வசீகரம் ஏற்படும். முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகளில் மூன்று முறை கந்த சஷ்டி கவசத்தை படிப்பதனால் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். முருகனுக்கு உகந்த நாட்களான சஷ்டி விரதம் மேற்கொள்ளும் தினங்களில் முருகனுக்கு விரதம் இருந்து மூன்று முறை கந்த சஷ்டி கவசத்தை படிப்பதால், முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதாலும் நடக்காது என்று நினைத்த காரியங்கள் கூட நிறைவேறும். கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யும் போது சஷ்டி நாட்கள்ல, அதாவது தொடர்ந்து ஏழு நாள் விரதம் இருந்து திருச்செந்தூர், திருத்தணி இப்படிலாம் போய் சாமி கும்பிடுவாங்க இல்லையா? அப்போ அவங்க என்னென்ன மாதிரி விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆறு நாட்கள்லையும் முப்பத்தாறு தடவையாவது கந்த சஷ்டி கவசத்தை சொல்லணும். அப்படி சொல்லும்போது பதினேழாயிரம் வரிகளை ஏழா எழுபதாயிரம் வார்த்தைகளை ஒரு நாளைக்கு சொல்கிற நிர்பந்தம் ஏற்படும். அதை சொல்லி முடிக்க எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஆகும் தொடர்ச்சியாக சொன்னீங்கன்னா. இப்படி முப்பத்தாறு நாள் செஞ்சு வர நம்மளோட எதிர்காலத்தை கணிக்கிற சக்தி நம்மளுக்கே கிடைக்கும் அப்படின்னு பல சித்தர்களால் எழுதி வைக்கப்பட்டிருக்காங்க. ஒரு நாளில் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செஞ்சால் எதிர்காலத்தில் நடக்க போகிறத உணர முடியும் அப்படிங்கிற சக்தி கிடைச்சா எல்லாருமே ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கறதுல எந்த தப்பும் இல்லை. முயற்சி பண்ணுறவங்கள முருகன் கைவிட்டதா எந்த இடத்துலையுமே நம்மளால் பார்க்க முடியாது. எல்லாருமே தன்னை முருகனுக்குன்னு அர்ப்பணிச்சுக்கிற போது அவர் அவரோட ஆத்மாவையும் அவரோட உயிரையும் அவ்வளோ ஈஸியாக விட்டுருவாரா? கண்டிப்பாக நம்மளுக்கான அருளையும் நம்மளோட கஷ்டங்களுக்கான இதையும் தீர்த்து வைக்க தான் செய்வார். கந்த சஷ்டியில விரதம் இருந்து கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறவங்களுக்கு நிச்சயமா குழந்தை பேர் கிடைக்குன்றதை எதை வச்சு நம்ம இவ்வளோ தூரம் நம்பலாம் அப்படின்னா, அந்த காலத்துல இருந்து ஒரு பழமொழி இருக்கு, சஷ்டியில இருந்தாதான் அகப்பையில வரும், அதாவது சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. சஷ்டியில விரதம் இருந்தா அகப்பையாகிய கருப்பையில குழந்தை பேரு கண்டிப்பா உருவாகும் அப்படின்னு நம்பப்படுது. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆறு முகம் அருளிட அனுதினமும் ஏழு முகம்.